ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நான் வந்து டின்னர் ரெசிபி தான் செய்ய போகிறேன். இது வந்து நீங்கள் டின்னருக்கு மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் வந்து இது செஞ்சுக்கலாம். ரவையில் நான் இன்றைக்கி வந்து ஊத்தப்பம் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரவையோட அவலும் சேர்த்து பண்ணோன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான அவல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த அவலை நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இந்த அவல் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அவலை 2 தடவை நான் நல்லா களைஞ்சிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து ரவையும் சேர்த்துக்க போகிறோம். ரவை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து தயிர் எடுத்துக்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான கேர்டாக நான் பார்த்து எடுத்திருக்கேன். நல்ல திக்காக இந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் வந்து தயிர் எடுத்துட்டு அதோட கொஞ்சமாக அதே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த ஊத்தப்பத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக நம்ம வந்து விட்டுக்குவோம். ஏன்னா நமக்கு ஊறணும், நமக்கு ரவை அவல் ரெண்டுமே நமக்கு நல்லா ஊறி வரணும். அதனால கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நான் வந்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மறுபடியும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு வச்சுருவோம். இப்போ நான் வந்து ரவை, அவல், தயிர், அப்புறம் அதோட உப்பு எல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். இது கொஞ்சம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. ரவையும் சரி நமக்கு அவலும் சரி நல்லா ஊறி இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம பிசையும் போது எப்படி இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தயிர் எல்லாமே நமக்கு நல்ல கெட்டியான ஒரு பதம் வந்துடுச்சு. இப்போ இது கூட நான் வந்து சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த கோதுமை மாவு வந்து பைண்டிங்காக தான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா நமக்கு கலந்து வரும். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்க கூடாது. கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு நம்ம அடை மாவு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா கெட்டியாக நம்ம வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ கோதுமை மாவு போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ நான் வந்து கையால் நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம கோதுமை மாவு அங்கங்கே கட்டியாக இருக்குங்கனால நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். ரொம்ப அழுத்தி பிசையாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
நம்ம பண்ணுறது ஊத்தப்பங்கிறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் திக்காக நான் வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்திருக்கேன். நம்ம அடமாவை எப்படி கரைப்போமோ அந்த பதத்துக்கு இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நல்லா ஊத்தப்பம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து கோதுமை மாவும் போட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு கிளாஸ் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து சட்னி அரைக்க போகிறேன். அது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை பண்ணும்போது அது வரைக்கும் நம்ம வந்து இதை ஊற விட்டுடுவோம். இன்றைக்கி நான் சைட் டிஷ்ஷாக வந்து பண்ண போகிறது ஆனியன் சட்னி. நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு சட்னி. இதுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்பைசி ஆனியன் சட்னி ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு கடாய் வச்சுட்டு ஒரு 4 மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். இப்போ இந்த மிளகாய் வத்தல் கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நான் வந்து வறுத்துக்கிறேன். ஒரு 2 செகண்ட் விட்டாலே போதும், நல்லா வறுத்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். அதே எண்ணெயில் நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 8 பூண்டு எடுத்திருக்கேன். பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒரு 8 வரைக்கும் பூண்டு சேர்த்துட்டு அதையும் நான் வந்து வறுத்துக்கிறேன். ஒரு 2-3 செகண்ட் நான் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பொடிசா சேர்த்துட்டு வதக்கிறதுனால நமக்கு சீக்கிரமா வதங்கி வந்துடும். இது வதக்கிட்டு இருக்கும் போதே சின்ன சைஸ்ல நான் வந்து புளியும் சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து தக்காளி சேர்த்தாலும் அந்த புளியோட டேஸ்ட் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால சின்ன சைஸ்ல நான் வந்து புளியை எடுத்துட்டு அதையும் நான் சேர்த்துட்டு இதை மாதிரி வதக்கிடுறேன். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்லா வதங்கணும். அதே நேரத்தில் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து உப்பையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்துல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். எவ்வளவு ஃபைனா கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனா கட் பண்ணிட்டு நான் வந்து சேர்த்திருக்கேன். நான் வந்து சின்ன சின்ன தக்காளியா ஒரு 3 தக்காளி வரைக்கும் நான் சேர்த்திருக்கேன். இதே இது உங்ககிட்ட மீடியம் சைஸ்ல இருந்ததுன்னா நீங்க 2 தக்காளி சேர்த்தா கூட போதும். உங்க புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியோட தண்ணி எல்லாம் நமக்கு வத்திட்டு நமக்கு பாதி அளவுக்கு வெந்துச்சுன்னா நம்ம அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து இதை வதக்கி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நான் தொடர்ந்து வதக்கிட்டேன். நமக்கு வந்து தக்காளியில உள்ள ஈரப்பதம் எல்லாம் நமக்கு வத்திட்டு இந்த அளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்துல நாங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இதை கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. தக்காளியும் நல்லா நமக்கு வந்து மசிஞ்சு பார்க்கும்போதே தெரியும், பாதி அளவு இல்லை முக்கால் அளவு வரைக்கும் நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நான் ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கின வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக ஒரு தடவை இப்போ நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா நான் வந்து ஒரு திருப்பு திருப்பியிருக்கேன். நம்ம அப்படியே நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் போட்டோன்னா சரியாக நமக்கு அரைப்படாமல் வரும். அதனால நான் இந்த மாதிரி திரிச்சிருக்கேன். இது கூட நம்ம வந்து வதக்கின வெங்காயம், தக்காளி, பூண்டு விழுதியும் வதக்கினதையும் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா நைஸாக நான் அரைச்சிட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து தாளிச்சதையும் போட்டுடலாம். இப்போ நான் வந்து ரெடியாக தாளிச்சும் வச்சுட்டேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, நாலே நாலு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு நான் இந்த மாதிரி சட்னியில் போட்டு வச்சாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்பைசி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா வத்தல் வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டி கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து மாவை ஓப்பன் பண்ணிடுவோம். நல்லா நம்ம வந்து ஊற விட்டாச்சு. நம்ம சட்னி அரைக்கிற ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைமுக்குள்ளே நல்லா நம்ம வந்து மாவையும் நல்லா ஊற வச்சாச்சு. தயிர் வேற விட்டுருக்கறனால லைட் புளிப்பும் நமக்கு வந்திருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. நீ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் இந்த பதத்துக்கு விட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து மாவு விட்டுட்டு லைட்டாக நமக்கு வந்து தேய்க்க முடியும். இப்போ நான் கல் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேய்ச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து மாவு விட்டுடலாம். இப்போ நான் மாவு விட்டுட்டு மெதுவாக லைட்டாக நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். இந்த ஊத்தப்பத்துக்கு மேலே தூவுறதுக்காக கொஞ்சமாக கேரட்டை துருவி வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி புதினா கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து லைட்டாக வெங்காயம் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கேரட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை.
ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து லைட்டாக நான் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு அந்த வெங்காயம் கேரட் எல்லாம் நமக்கு உதிராமல் நமக்கு நல்லா வரும். இப்போ தோசையில் நல்லா நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து சுற்றி வர எண்ணெயும் விட்டுக்கிறேன். வந்துருச்சு. நான் அப்படியே நான் மெதுவாக திருப்பி அப்படியே திருப்பி போட்டாச்சு. மறுபக்கமும் நமக்கு நல்லா வெந்து வரணும். ஏன்னா நம்ம வெங்காயம் கேரட் எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா நமக்கு செவந்து வந்ததுன்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து எண்ணெயும் நான் வந்து சுற்றி வர விட்டுக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம இதை வந்து நல்லா வேக வச்சுடுவோம். இப்போ நமக்கு 2-3 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. நான் அப்படியே நான் வந்து இந்த தோசையை எடுத்துடுறேன். நம்மளுடைய ரவை ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கேரட் எல்லாமே நமக்கு தோசையில் நல்லா ஒட்டி நமக்கு அழகாக வந்துடுச்சு. அடுத்ததும் நம்ம வந்து சேர்த்துருவோம். நான் வந்து 1லேருந்து 1.5 கரண்டி வரைக்கும் நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு மெல்லிசா, ரொம்ப மெல்லிசா தேய்க்காம கொஞ்சம் நமக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குண்டா இருந்தால் தான் நமக்கு தோசை வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து சுற்றி வர வெங்காயம் சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து வெங்காயத்தையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கேரட். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து சுற்றி வர எண்ணெயும் விட்டுடுறேன். எண்ணெய் விடுறதுக்கு முன்னாடி நான் வந்து கரண்டியை வச்சு நல்லா நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ப்ரெஸ் பண்ணிட்டா தான் நமக்கு மாவோடு நல்லா ஒட்டி இருக்கும். இப்போ நான் வந்து சுற்றி வர எண்ணெயும் நான் விட்டுக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷம் தான் நமக்கு டைம் தேவைப்படும். அந்த 3 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு தோசை வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடுச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். அப்படியே நான் வந்து திருப்பியாச்சு. அப்படியே நம்ம மாற்றி போட்டுடலாம். அவ்வளோதான். மறுபக்கமும் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம இந்த எண்ணெய் விடும்போது தான் நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நமக்கு இதுவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். பார்க்கும்போதே தெரியும் நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. அப்படியே இந்த தோசையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரவை ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு கரெக்டான சாய்ஸு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பைண்டிங் கோசரம் தான் நான் இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் இது கோதுமை மாவு இல்லாமல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே நான் வந்து நல்ல ஸ்பைசியான ஆனியன் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.